வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். அதாவதுங்க, உங்கள் ராசி லக்கணத்துக்கு லக்கணாதிபதி எங்கே இருக்கார், லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல ஒரு தெய் ஒரு கிரகம் உச்சமாகுது, எந்த க எந்தெந்த கட்டத்தில் உங்கள் லக்கணத்துக்கு பன்னெண்டு கட்டத்தில் எது உச்சம் நீச்சம், அதனால் உங்களுக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தான் எடுத்து நான் பேசுகிறேன். மீன லக்கணம், மீன லக்கணாதிபதி சொல்லக்கூடாது, மீன லக்கணம் மீன ராசி அதிபதி குரு பகவான் பூர்வ புண்ணியத்தில் போய் உச்சம் பெறார். லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல வந்து மீன லக்கணம் மீன ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுறார். அப்போ அந்த அந்த மீன லக்கணம் மீன ராசிக்காரங்க அனைவருமே பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியத்தில் உச்சம் பெறும்போது எந்த ஊர் எந்த நாடு எந்த ஸ்டேட்டு போனாலும் பூர்வத்தில் அவங்களுக்கு இடம் வீடு எல்லாமே இருக்கும். பெரிய பங்களாவாக கட்டி போட்டு போயிருப்பாங்க. ஆனால் வருஷம் ஒரு தடவை தை மாதம் வந்து சாமி கும்பிட வர்றாங்க. நான் நிறையா சாதகத்தில் பார்த்துக்கிறேன். வருஷம் இருக்க தை மாதம் வந்து சாமி கும்பிட்றவங்க இருக்கிறாங்க நிறைய பேர். எப்படிங்க, அமெரிக்காவில் இருக்கிறார், அமெரிக்காவில் ஃபேமிலியில் இருக்குது, அவங்க வயசானவங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க அந்த அந்த பில்டிங்கில் வில்லேஜில். தை மாதம் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு போகிறாங்க. எப்படி மீன லக்கணம் மீன ராசி அதிபதி குரு பகவான் கடகத்தில் அஞ்சாம் இடத்துல வந்து உச்சம் பெறுறார். அப்போ பூர்வத்தை அவங்க தட்டி கழிக்க முடியாது. பூர்வத்தை விட்டு போனாலும் பூர்வம் வந்து அவங்களுக்கு காத்திருக்கும் அந்த சாதகருக்கு. சரி, அவரோட அவர் அவருக்கு பிறக்கக்கூடிய பசங்க பிள்ளைங்க சாதகத்தில் எப்படி அஞ்சாம் இடமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பூர்வத்தில் அவங்க இருப்பாங்களா இல்லை பூர்வத்தை விட்டு வெளியேறுவாங்களாங்கிறத நம்ம சொல்ல முடியும். அது மெயின். அவர் வந்து வெளிநாடு இருந்தாலும் ஃபாரின் இருந்தாலும் சரி அந்த பூர்வத்துக்கு வருவார். ஏன்னா மீன லக்கணம் மீன ராசி அதிபதி குரு பகவான் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெறுவது. அஞ்சாம் இடங்கிறது நீர் ராசி, விவசாயம் விவசாயம் சம்மந்தப்பட்டது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா கரும்பு நெல் இந்த மாதிரிலாம் விளையக்கூடிய இடம். கடகங்கிறது வந்து சுத்தமான தண்ணி, சுத்தமான நீர். அப்போ நல்ல விளைச்சல் விளையக்கூடிய இடம். அவங்க பாருங்கள், சொந்த இடம் சொந்த பூமி விவசாயம் எல்லாமே இருக்கும். பண்ணையத்துக்கு ஆள் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ப பெரிய பங்களா இருக்கும். ஆனால் அவரோட பையன் அமெரிக்காவில் இருப்பார். இதுதாங்க சாதகம். ஆச்சரியமா இல்லையா? பெரிய பங்களா, விவசாயம் நல்லா போயிட்டுருக்கும், நல்லா அங்கே ஆள் வச்சுருக்காங்களா, ஆள் வேலை வேலையாள் வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் ஃபாரின் இருப்பார். வீடியோ காலில் பார்த்துக்கிறாரு, எல்லாமே பார்த்துக்கிறாரு. விவசாயம் என்னென்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாரு அப்படின்னு அதையும் அவர் பார்த்துக்கிறார். அதுதாங்க மீன லக்கணம் மீன ராசி அதிபதி. அவர் அஞ்சாம் இடத்துல உச்சம் பெற்றார்னா அஞ்சாம் இடத்தை உச்சம் படும்போது அவர் பூர்வ புண்ணியத்தில் நிலம் வீடு எல்லாமே இருக்கும். ரெண்டாம் இடம் சொல்லக்கூடாது. அப்போ மீனத்துக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடாது செவ்வாய். அவர் போய் எங்கே உச்சம் பண்ணுறார்? பதினொன்றாம் இடத்துல உச்சம். மீனத்துக்கு ரெண்டாம் இடம் தனம் குடும்ப வாக்கு அதிபதி செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல உச்சம், மகரத்தில் உச்சம். அப்படிங்கும்போது வந்து வெளிநாடு வெளியூர் போகிறது. ரெண்டாம் இடங்கிறது வந்து தனம் குடும்ப வாக்கு. அப்போ அப்புறம் மலை பிரதேசம் அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் வந்து இவங்க வசிப்பாங்க. வெளிநாட்டிலேயே மலை பிரதேசமான ஏரியாவில் அவர் ஒர்க் பண்ணுவார். இதாங்க சாதகம். மெயினாக பாருங்கள், ரெண்டு மீன லக்கணத்துக்கு ரெண்டு கூடவே செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல உச்சம்.
ஆனால் அதே நேரத்துக்கு வந்து ரெண்டு குடையவன் செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல உச்சம், அஞ்சாம் இடத்துல நீச்சம். அந்த அஞ்சாம் இடத்துல நீச்சம் மாதிரி தான் இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது எல்லாமே நிலம் முளத்தை விட்டுட்டு வெளிநாட்டில் இருக்கிறாங்க. இதாங்க சாதகம். லக்னாதிபதி எங்கே உச்சம். ஆனால் அதே நேரத்துக்கு வந்து இந்த சொந்த தொழில் பண்ண முடியுமா அப்படின்னா, லக்னாதிபதி எப்படிங்கன்னா மீன லக்கணத்துக்கு த பத்தாம் இடங்கிறது தனுசு, அங்கே போய் அந்த தனுசு. ஆனால் அதே அந்த பதினொன்றாம் இடத்துல வந்து அந்த லக்னாதிபதி நீச்சம். ரெண்டு கூடையும் பதினொன்றாம் இடத்துல உச்சம், ரெ லக்னாதிபதி பதினொன்றாம் இடத்துல வந்து நீச்சம், அஞ்சாம் இடத்துல உச்சம். இதெல்லாம் வந்து கவனமாக பார்த்துக்கணும். அது அது வந்து உபயராசியாக இருக்கிறாங்க. இதே பாருங்கள், மூணாம் இடம் மீன லக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது தகரியும் வீரியும் சொல்லக்கூடாது. சுக்கிர பகவான் மூணாம் இடத்துக்கு. ஆனால் அதே நேரத்துக்கு எட்டு குடையவனும் மூணு குடையவனும் சொல்லக்கூடாது. சுக்கிர பகவான் லக்கணத்திலே வந்து உச்சம் பெறார். அதே மீன லக்கணத்துக்கு நாலாம் இடம், நாலு குடையும் சொல்லக்கூடாது. நாலாம் இடம் தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை. அந்த நாலு குடையும் சொல்லக்கூடாது. புதன் பகவான் ஆறாம் இடத்துல வந்து உச்சம் பெறார். வண்டி, வாகனம், வீடு, மனையெல்லாம் லோன் போட்டு தான் வாங்கி லோன் போட்டு தான் எதையும் பண்ணணும். இதாங்க ஐதீகம். அதே நேரத்துக்கு பாருங்கள், என்னங்க, அதே ஆறு குடையும் சொல்லக்கூடாது. சூரிய பகவான் எங்கே உச்சம் பெறார்? துலாமில் உச்சம், சாரி துலாமில் நீச்சம் பெறார். ஆனால் ஆறு குடைய சூரியன் ரெண்டாம் இடத்துல உச்சம் பெறார். இதையும் கணக்கெடுக்கணும். ஒரு மனிதனுடைய சாதகத்தில் எல்லாமே கணக்கெடுக்கணும். கணக்கெடுத்தால் தான் அந்த சாதகத்தை வந்து தெளிவாக சொல்ல முடியும். யார் உச்சம் நீச்சம், பவர் என்ன, ரெண்டு குடையும் ஏழு குடையும் என்ன பவர். ஏழு குடையும் வந்து ஏழாம் இடத்துல வந்து உச்சம் பெறார். அப்போ மனைவி மனைவி சார்ந்த உறவு ரொம்ப பவராக இருக்கும். மனைவி சொல்ல கேட்டால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இது வந்து மீன லக்கணம் மீன ராசிக்கு உண்டான பொது பலன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் சாதகம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சாதகம் தெளிவாக சொல்லுவேன். வாழ்க வளமுடன்.